ஆய கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மீனராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். மாறி மாறி உழைச்சாலும் சரியான மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்காத ராசியா இவங்க இருக்கிறாங்க. மதிப்பில்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லையேன்னு பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தனக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டாம மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட வெளிப்படுத்தாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை எப்படியாவது காக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க? எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம். நாங்க எப்படிமா சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மீனராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு கூட ஒரு சின்ன இடம் கூட இனி இல்லைங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி கூடிய விரைவில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கும். திருமணம் களைகட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய பொற்கால மாதமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நிச்சயமா நிறைவேற போகுது. நம்ம இன்னைக்கு மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கிரகநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. எந்த ராசியா இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவான விஷயங்களை தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பகிர்ந்துக்க போகிறோம். இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் பல எதிர்பாராத திருப்பங்களை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய கனவுகள் பலிக்கவும் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணவும் இது ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமாக இருக்குங்க. கிரக பெயர்ச்சிகளான சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், குரு, கேது ஆகிய 9 கிரகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், முக்கியமாக 4 கிரகங்கள் என்ன செய்ய போகுது, அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் ரொம்ப விரிவாக இந்த வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மீன ராசிக்காரங்க தற்போது ஒரு விதமான குழப்பமான சூழல்ல இருக்கலாம். மனக்குழப்பம், பணக்குழப்பம், குடும்பம், உறவுகள், வியாபாரம், அரசியல் என எல்லா விதமான குழப்பங்களும் இனி தீரப்போகுது. ஏழரை சனியால ஜென்ம சனி நடக்கும்போது அது உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தேடித்தரப்போகுது. கடந்த 5 வருடங்களா பதவி பொறுமை இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இனி நல்ல காலம் உங்களுக்கு பிறக்க போகுதுங்க. திறமை இருந்தும் சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ எல்லா இடத்துலையும் அப்ரூவல் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய யோகங்கள் எல்லாம் வரப்போகுது. 12வது வீட்டில் புதன், சுக்கிரன், ராகு சம்மந்தப்பட்ட சூரியனும் உங்களுக்கு வந்து சேர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். புதன் வக்ரமாகி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உலகத்துக்கு வெளிக்காட்ட போறாருங்க. செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் போய் உட்கார்ந்து லாபத்தை அள்ளி கொடுக்க போறார். பூமி லாபம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது போன்ற யோகங்கள் உங்களுக்கு அமோகமாக உண்டாகும். அரசாங்கம் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் சலுகைகளும் தடையின்றி கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு அரசால் கிடைக்கக்கூடிய அங்கீகாரமும் நன்மைகளும் சேரும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல நன்மைகள் வரிசையாக நடக்க போகுது. ஆண்களுக்கு பெண்கள் மூலமாகவும் பெண்களுக்கு ஆண்கள் மூலமாகவும் திடீர் பணப்புழக்கம் ஏற்படுங்க. மீனராசிக்காரங்க எப்போதுமே முகத்தில் ஒரு சிரிப்போடு இருக்கணும். மனசுல சோகம் வருத்தம் இருந்தாலும் வெளியில அழுகை வரக்கூடாது. உங்களை நீங்களே என்னைக்குமே குறைச்சி எடை போட்டுக்காதீங்க. எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு யார்கிட்டையும் போய் சொல்லாதீங்க. அப்படி சொன்னால் அதை பயன்படுத்தி உங்களை ஏமாத்திடுவாங்க. ஷேர் மார்க்கெட்டில் பணம் இழப்பவர்கள், பதவி இழப்பவர்கள் மீனராசியில இருப்பாங்க. ஆனால் இப்போது அந்த கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களை யார் யாரெல்லாம் குறைவாக நினைச்சாங்களோ அவங்க முன்னாடியே நீங்கள் உயர்வாக வாழ போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய திருப்பு முனை காத்துட்ருக்கு. கடந்த 5 வருடத்தில் இழந்த பதவியை மீண்டும் பிடிக்க போறீங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பெரிய சாதனைகள் புரிய வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு நல்ல மார்க்கெட்டிங் நேரம். உங்களை நீங்களே நல்ல மார்க்கெட்டிங் செஞ்சுக்கோங்க. காவல்துறையில் இருக்கவங்களுக்கு, நிதித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் ஒன்று போட்டால் வீடியோ செல்ஃபோன் பேசுகிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, ஓகேங்களா? ஒன்று போட்டு பணம் எடுக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ 1 லட்ச ரூபா போடுங்க, உங்களுக்கு 5 லட்சம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தவற விடாமல் பத்திரமா வச்சுக்கோங்க. அதில் தேவையில்லாமல் பிரச்சனைகள் வருங்க. ரொம்ப சீக்கிரட்டாக பேசும் விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுங்க. யாராவது ரெக்கார்ட் செய்கிறாங்களா அப்படின்னு சுதாரிப்பாக கவனிச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இனி பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. தினமும் சுதர்சன மந்திரம் சொல்லுங்க. சுதர்சன ஹோமம் மற்றும் நரசிம்மர் ஹோமம் இந்த ரெண்டையுமே ஒரே நேரத்தில் பௌர்ணமியிலோ அல்லது வியாழக்கிழமையிலேயோ உங்கள் வீட்டில் செய்யுங்க. ஹோமம் செய்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளித்து நீங்களும் அபிஷேகம் செய்து கொள்ளுங்க. இப்படி செய்கிறதன் மூலமாக எதிரிகள் தொல்லைகள் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போன சொந்த பந்தங்கள் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. மீனராசிக்காரர்களே, தினமும் அதிகாலையில் நடை பயணம் மேற்கொள்ளுங்க. இது உங்களுடைய உடல் நலத்துக்கு அது ரொம்ப நல்லதுங்க. மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் 11 சுற்று சுத்துங்க. இதனால் மனமும் உடலும் சீராகிடும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைகூடி வரப்போகுது. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. உங்களோட வாழ்க்கை ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. நம்மளுடைய ராசி மண்டலத்தில் 12வது ராசியாக இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீன ராசியில சேர்ந்தவங்களாக இருக்காங்க. நம்மளோட மீன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சகம், மீனம், ரிஷபம், மகரம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்ப பக்க பலமாக இருக்கக்கூடிய நட்பு ராசிகள். மீன ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு கற்பனை வளம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. திறமசாலியாக இருக்கிறவங்க, சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க இது முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி தங்களுடைய விடாமுயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீ வரக்கூடிய காலகட்டம் மிக அருமையாக இருக்க போதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களோட மனசில் தெளிவு அதிகரிக்கும். புதுசாக ஒரு நம்பிக்கை பிறக்கும். பழைய கவலைகள் எல்லாம் மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. மனசில் நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் மேலோங்கும். நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வேகமாக நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலைமை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் உங்களுக்கு வரும். உடல் சோர்வு குறைந்து உங்களுடைய உறக்கம் ரொம்ப சீராக இருக்கும். நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் உயரும். வேலை செய்கிற இடத்துல பாராட்டுகள் குவியும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்டும். உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்கும். ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு உண்டாகும். பயம் குறைந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பழைய சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறையும். சரியான முடிவுகள் எடுக்கக்கூடிய தெளிவு கிடைக்கும். உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீருங்க. எதிர்பார்த்த உதவிகள் தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இதில் யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த பாரம் எல்லாம் இனி காணாமல் போக போகுது. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. மீனராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் உடல் உபாதைகள் விலகும், மனக்கவலை நீங்கும். வாகனத்தில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தாயின் உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கோங்க. திட்டமிட்டபடி எல்லா காரியங்களையும் செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. எந்த ஒரு வேலையை செய்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பண வரத்து அதிகமாக இருக்கும். பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. குடும்பத்தில் இதமான சூழல் காணப்படும். உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவுமே நல்லதுங்க. பெண்களுக்கு சில திடீர் செலவுகள் உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைத்துறையினருக்கு படைப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் படிப்பில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிலர் வெளியூர் பயணமும் அதனால் ஆதாயமும் ஏற்படும். திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகளின் திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக முடியும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பிள்ளைகளார் உறவினர்களிடம் கௌரவம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த அரசாங்க காரியங்கள் நல்லபடியாக முடியும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் ஏற்படக்கூடும். அதிகாரிகளிடம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்த சலுகைகள் இழுபறிக்கு பிறகு கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றவும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். புகுந்த வீட்டு உறவினர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வசதிகளும் உண்டாகும். நோய் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீங்க.
மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். எதிர்பாராத காரிய தடைகள் வரும். வாகனங்களில் செல்லும் பொழுது மிகவும் கவனம் தேவை. அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் சுமாரான போக்கு காணப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலமா நன்மை அடைவீங்க. அலுவலக பணிகளில் தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகளின் கல்வி அவர்களது செயல்களில் கவனம் செலுத்துவீங்க. அடுத்ததா ரேவதி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிலும் எதிர்பாராத தடைகள் உண்டாகலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீங்க. கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் உருவாகும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு இருக்கும். எனினும் கவனமுடன் செயல்படுவது நன்மையை தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதன் மூலம் அது வெற்றிக்கு உதவும். கடன் பிரச்சனை குறையும். கல்வியில வெற்றி கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா 2, 4. இந்த எண்களை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை அதிக அளவில் ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த 2026 முடியறதுக்குள்ளே நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு பொருளாதார உச்சம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய வீழ்ச்சியை கண்டு உங்களை விட்டு போன உறவுகள், அதாவது நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகள் யாராக இருந்தாலும் உங்களை மீண்டும் பார்த்தீங்கன்னா தேடி வர போகிறாங்க. நீங்கள் தேடி போக கிடையாது, தேடாத உறவு எல்லாமே மீண்டும் உங்களை தானாகவே தேடி வர போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த 2026 கட்டாயமாக உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீன ராசிக்காரங்க தான். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நிச்சயமாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாக போகுதுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.